suriya இப்போ suriya எது பண்ணாலும் தப்பு அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பிடுச்சு. suriya படம் நடிக்கவே கூடாது, படம் நடித்தா அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, ரிலீஸ் ஆனால் ஓடக்கூடாது அப்படின்னு பல பேர் கங்கணம் கட்டிட்டு ஆடிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். அதற்கெல்லாம் மிகப்பெரிய பல்பாக தான் ரெட்ரோ அப்படிங்கிற 235 கோடி வசூலான ஒரு மெகா ஹிட் படத்தை கொடுத்துட்டு வாயடைக்க வச்சிட்டாரு suriya அவர்கள். இப்போது சினிமாவை வந்து இழுக்க முடியாது இல்லை, இப்போ வேற ஏதாவது வச்சு சூர்யாவை வந்து பார்த்தீங்கன்னா காயப்படுத்தணும், அவரை மட்டம் தட்டணும் அப்படின்னு ஹேட்டர்ஸ்லாம் முடிவு பண்ணிட்டாங்க போல. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மோகன்லாலை வச்சு thudarum அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்த இயக்குனர் tharun murthy அவரை suriya அவர்கள் குடும்பத்தோடு அழைத்து தன் குடும்பத்தோடு சேர்த்து நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அவரை பாராட்டி தள்ளிட்டாரு. இந்த ஃபோட்டோஸ் தான் பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோஸில் ஜோதிகா இருக்காங்க, அவருடைய தம்பி நடிகர் கார்த்தி இருக்காங்க. ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா tharun murthy கிட்ட suriya அவர்கள் பாராட்டி பேசிட்டு இருந்தாங்க. suriya அவர்கள் பாராட்டினதுக்கு மிக முக்கிய இன்னொரு காரணம் என்ன, அந்த படத்தில் வந்து சோபனா கேரக்டரில் நம்ம ஜோதிகா அவர்கள் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. சில காரணங்களால் கடைசியாக நடிக்க முடியல. ஸோ அதுக்காகவும் கூப்பிட்டு அந்த படத்தில் ஜோதிகாவோட கேரக்டர்ஸ் எப்படி வந்துருந்துச்சு, சோபனா அவர்கள் எப்படிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பயங்கரமாக ஆர்வத்தோடு விசாரிச்சார். காரணம் என்ன அப்படின்னா, சந்திரமுகி ஒரிஜினல் வெர்சன் மணிச்சித்திரத்தால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகியாக நடித்தது வந்து நம்ம சோபனா அவர்கள் தான். ஸோ அதே ரஜினியோட சந்திரமுகியில் சோபனா நடித்த அந்த கேரக்டரில் சந்திரமுகியாக மாறிய கங்காவாக நம்ம ஜோதிகா அவர்கள் நடிச்சிருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சோபனா ஜோதிகா இந்த ஒற்றுமை இருக்குது. ஸோ அதனாலையும் கூட்டு suriya அவர்கள் பாராட்டி தள்ளிட்டு இருந்தார். இதை பார்த்த நிறையா suriya ஹேட்டர்ஸு, குறிப்பாக சிவகார்த்திகேயன் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா suriya தான் என்னமோ சிவகார்த்திகேயன் வாழ்க்கையவே குளிபறிச்ச மாதிரி சூர்யாவுக்கு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. என்னன்னா, நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த ஒட்டுமொத்த டீமையே கூப்பிட்டு பாராட்டிட்டு இருக்காரு, suriya அவர்கள் அதை காப்பி அடிக்கிறாரு அப்படிலாம் சொல்லி சிறுபலத்தெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் suriya ரசிகர் சொல்றது என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் ஒரு படத்தை பாராட்டுறாருன்னா அது தன்னை உயர்த்தி காட்டுறதுக்கு, தன்னை ஒரு ரஜினியாகவோ கமலாகவோ விஜயாகவோ அஜித்தாவோ தான் வளர்ந்துட்டேன், நான் எவ்வளோ பெரிய ஹீரோ தெரியுமா அப்படின்னு வாலண்டரியாக கூப்பிட்டு கூப்பிட்டு பாராட்டி தனக்கு பெருமை சேர்த்துக்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்குது. அவர் மனசாரெல்லாம் பாராட்ட கிடையாது. ஆனால் suriya அவர்கள் சிவகார்த்திகேயனை பார்த்தெல்லாம் அவர் வந்து பாராட்ட கிடையாது. 2015 நீங்கள் இப்போ கொண்டாடுறீங்களே சிவகார்த்திகேயன், அவரையே பார்த்தீங்கன்னா அப்போ பாராட்டியிருந்தார். ஸோ அதற்கான அந்த ட்விட்டரில் suriya போட்ட பதிவையும் எடுத்து ஷேர் பண்ணிருக்காங்க suriya ரசிகர்கள். இதுதான் suriya, உங்களை மாதிரி வந்து சந்தர்ப்பவாதி கிடையாது அப்படின்னு SK ஃபேன்ஸை suriya ரசிகர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.